valappadi vattaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ தற்காப்பு கலைங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த உலகத்தில் இப்போ இருக்கிற ஸ்டேஜில் எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. அது மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா பெண் பிள்ளைங்களுக்கு பிறந்த குழந்தையிலேருந்து பாட்டி வரைக்குமே இப்போ நியூஸை சமீப காலமாக திறந்தாக்க என்னென்ன வருதுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. அதனால பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் சரி எல்லாருமே ஏதாவது ஒரு தற்காப்பு கலை கற்றுக்கிறது ரொம்பவே முக்கியமான காலகட்டத்தில் இருக்கோம் நம்ம. அதில் நம்ம தமிழ் பாரம்பரியமாக பார்த்தீங்கன்னா silambattam ரொம்ப தொன்று தொற்று பாரம்பரியமாக வந்துட்டு இருக்கு. அந்த சிலம்பாட்டத்தை சித்தன் சிலம்ப பயிற்சி மையம் ரொம்ப அருமையாக சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பற்றின வீடியோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சித்தன் சிலம்ப பயிற்சியகத்திலிருந்து ஆசான் சரண்ராஜ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா அஸ்தம்பட்டி சேலம் மொதல் மெயின் பிரான்ச் வந்து சேலம் அஸ்தம்பட்டியில் இருக்குது. மாஸ்டர் நேம் சந்தோஷ்குமார், அவர் தான் எங்கள் தலைமை ஆசான். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிலம்பத்தில் இடஒதுக்கீடு, அதாவது இப்போ மூணு பர்சன்டேஜ் கொடுத்துருந்தாங்க, இப்போ பத்து பர்சன்டேஜ் ஆக்கிறதா பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்கூல் லெவலில் நடக்கிற டோர்னமெண்ட் எல்லாத்துக்குமே ஸ்காலர்ஷிப் இருக்குது பசங்களுக்கு. நம்மளோடது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நான் சிலம்பம் சொல்லி தருங்க. நான் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். குறிச்சியில் கிட்டத்தட்ட மூணு வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நேஷ்னல், ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட் இதில் மூணுலையுமே சாம்பியன்ஷிப்பில் எல்லா பசங்களும் நம்மகிட்ட போட்டியில் வின் பண்ணி ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. பேளூரில் இருக்குது, தாண்டானூரில் இருக்குது. மொத்தம் மூணு இடத்துல கிளாஸ் இருக்குது. சிலம்பத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வகை இருக்குது. அஞ்சில் ஃபஸ்ட்டு ஒன் குத்து வரிசை கை சிலம்பம். சமநிலை, வணக்கம், தயார், one two three four five six seven eight. இப்போ இந்த முடிவு பிடிச்சிருக்காரு. இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் திரும்பவோ தேவை திரும்ப தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல. இந்த இடத்துல இருக்குல்ல லாக்கை பின்னாடி, அதாவது உங்களோட மூட்டு பகுதியை இந்த இடத்துல இந்த நெஞ்சு கூட்டில் அடித்தாலே போதும், அவங்க கீழே விழுந்துருவாங்க. ஸ்டார்ட். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்க, மொதல் முடிவு பிடிச்சிருக்காங்க. இப்போ முடிவு பிடிக்கல, கழுத்தை பிடிக்கிறாங்க, பின்னாடி கழுத்தை பிடிக்கிறாங்க. அதில் எப்படி லாக் போடுறது, அந்த லாக்ல இருந்து அவங்க எப்படி டிஃபென்ஸாக நிற்கிறதுன்னு பார்ப்போம். பிடிங்க, லாக் போடுங்க. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லாக் வந்து இது இந்த லாக்ல பார்த்தீங்கன்னா கை வந்து லாக் ஆகிக்கும், கழுத்தும் லாக் ஆகிக்கும். இவரோட மூவ்மெண்ட் எங்கேயுமே இருக்காது, அவங்களோட மூவ்மெண்ட் மட்டும் தான் இருக்கும். அவங்க என்ன வேணால் டிஃபென்ஸ் பண்ணி தப்பிச்சுக்கலாம். இதேமாரி இந்த கையை இன்னும் ஃபோர்ஸாக இருந்தால் கை உடஞ்சிரும்.
ஓகே, இது ரெண்டாவது வகையான சிலம்பம், போர் சிலம்பம். அதாவது பொற்சிலம்பம் சொல்லுவோம். இது வந்து போர் அடிப்படையில் கற்றுக்கிட்ட சிலம்பம். ஒற்றை கம்பு வீச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒற்றை கம்பு வீச்சு பார்த்தீங்க, ரெட்டை கம்பு வீச்சு பார்த்தீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடிவரிசை. அடிவரிசையில் பார்த்தீங்கன்னா இது கடக்கம்பு அடிவரிசை, அதுக்கப்புறம் நடுக்கம்பு அடிவரிசை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அலங்கார சுற்று, அடிவரிசை, இதெல்லாம் பார்த்து ஒற்றை கம்பு வீச்சு இதெல்லாம் பார்த்தீங்க. அடுத்து சிலம்பம், ஆயுத சிலம்பம். அதில் மொதல் பார்த்தீங்கன்னா வேல்கம்பு இருக்குது. இதில் வந்து கத்தி, மான் கொம்பு, கேடயம், சுருள், இந்த மாதிரி ஈவெண்ட் எல்லாமே இருக்கும்.
One, two, three, four, five. இறக்கம். One, two, three. Ground.
வர காலத்தில் யாருக்குமே சேஃப்டி இல்லை. சின்ன குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி சேஃப்டி கிடையாது. முக்கியமாக பொண்ணுங்களுக்கு சேஃப்டியே இல்லை அப்படிங்கிற கேரண்டி ஆயிடுச்சு எல்லாத்துக்குமே. சிலம்பம் கற்றுக்கிட்டா என்ன யூஸ்ன்னு தெரிஞ்சுங்க. சிலம்பம் கம்பு எடுத்துகிட்டு போகிறது மட்டும் இல்லை, நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கோம் கை சிலம்பம். சிலம்பத்திலே மொதல் சிலம்பம் கை சிலம்பம், பொற்சி போர் சிலம்பம், கம்பில் மட்டும் சுற்றுறதுக்கான சிலம்பம், ஆயுத சிலம்பம். அதுக்கப்புறம் பார்த்தா எரிச்சிலம்பம். எரிச்சிலம்பம்ங்கிறது வளரி இந்த மாதிரி எரிப்படுத்தி கற்றுக்கிறது தான் எரிச்சிலம்பம். தீச்சிலம்பம் அஞ்சாவது சிலம்பம் பார்த்தீங்கன்னா தீச்சிலம்பம். தீச்சிலம்பம் நெருப்பு கட்டி சுற்றுறது எல்லாமே தீச்சிலம்பம். இந்த அஞ்சு சிலம்பம் தான் சிலம்பம். அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் உள்ள டெஃபினேஷன் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு சிலம்பம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களுக்கு எந்த விதமான சேஃப்டி அப்படிங்கிறது என்ன, கைச்சிலம்பம் தான். டிஃபென்ஸ் கிளாஸ் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களுக்கு மொதல் டிஃபென்ஸ் இல்லை, கையை கொண்டு நம்ம தடுத்துக்கிறது, பிடிமுறை, பிடியில் ஒடிமுறை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிளாஸ் போகும்.